முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு சிக்கல் மேல் சிக்கல் விடாமல் துரத்தி வருகிறது. சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் கைது செய்யப்பட்டு ஓராண்டுக்கு மேல் சிறையில் இருந்து ஜாமீனில் வெளியே வந்த அவர் உடனடியாக அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்த்தது திமுக. ஆனால் உச்சநீதிமன்றம் ஜாமீன் முக்கியமா அல்லது அமைச்சர் பதவி முக்கியமா என செக் வைத்ததால் பதவியை இழந்தார் செந்தில் பாலாஜி. இந்த நிலையில்தான் மீண்டும் அவர் விசாரணை வளையத்தில் சிக்கியுள்ளார். 2011 முதல் 2023 வரை அவர் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தபோது 1182 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 45,800 மின்மாற்றிகள் வாங்கியதில் முறைகேடு நடந்ததாக புகார் எழுந்துள்ளது. இந்த டெண்டர் முறைகேடு தொடர்பாக அறப்போர் இயக்கம் மற்றும் அதிமுக சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு ஜூலை 3ஆம் தேதிக்குள் பதிலளிக்க நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. 2021ஆம் ஆண்டு 500 கிலோ வாட் திறன் கொண்ட மின்மாற்றிகள் கொள்முதல் செய்ய 26 ஒப்பந்ததாரர்களுக்கு டெண்டர் விடப்பட்டது. அப்போதைய ஒப்பந்ததாரர்கள் அனைவரும் 13,72,930 ரூபாய் விலை நிர்ணயம் செய்து ஒரே மாதிரியான விலைப்பட்டியலை தயாரித்து சமர்ப்பித்தனர். ஆனால் ஒரு மின்மாற்றியின் விலை 7,89,750 ரூபாய் மட்டுமே இருக்கும் நிலையில் 800 மின்மாற்றிகளை சுமார் 63.18 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருப்பது தெரிய வந்தது. மேலும் ஒப்பந்ததாரர்கள் 26,003 மின்மாற்றிகளை கொள்முதல் செய்ததில் 397 கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக அறப்போர் இயக்கம் மற்றும் அதிமுக சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி மீது வழக்கு தொடரப்பட்டது. அமலாக்கத்துறை அதிகாரிகள் நடத்திய சோதனையில் பல்வேறு முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன. இந்த ஊழலில் செந்தில் பாலாஜி மற்றும் முன்னாள் டான்ஜெட்கோ தலைவர் ராஜசேகர் ஆகியோருக்கு தொடர்பு இருப்பதாக லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். இந்த மனு நீதிபதி வேல்முருகன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது லஞ்ச ஒழிப்புத்துறையைச் சேர்ந்தவர்கள் எதிர் மனுதாரர்களாக சேர்க்கப்பட்டு அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. அறப்போர் இயக்கம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதல் விவகாரத்தில் தொடர்புடைய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நோட்டீஸ் அளிக்கப்படவில்லை என்று நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இதையடுத்து நீதிபதி வேல்முருகன் டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதல் தொடர்பாக திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி பதிலளிக்க வேண்டும் என்று கூறி நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டு அடுத்த விசாரணை ஜூலை 3ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் செந்தில் பாலாஜியை கைது செய்த போது திமுக அவரை ராஜா போன்று பார்த்துக் கொண்டது. இப்போது அமைச்சர் பதவி என ஏதும் இல்லாமல் திமுகவின் நிர்வாகியாகவே இருப்பதால் இந்த முறை கட்டாயம் திமுக செந்தில் பாலாஜிக்கு உதவி செய்யாது என்றும் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ளும் நிலையில் உள்ளார். முன்னதாக டாஸ்மாக் ஊழல் வழக்கில் உதயநிதி சிக்குவார் என கூறப்பட்ட நிலையில் இன்று செந்தில் பாலாஜி பக்கம் கவனம் சென்றுள்ளது. உதயநிதிக்காக டெல்லி சென்றவர் இந்த முறை செந்தில் பாலாஜிக்காக டெல்லி செல்ல மாட்டார் என கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.